எல்லாருக்கும் புடவை அழகாக அமைஞ்சு போச்சுல?
ஆமா பாரு, மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
ஆமாம், எனக்கும் தான். நான் இந்த புடவை தான் கட்ட போகிறேன். எல்லாரும் இப்போ எடுத்த புடவையை தானே எங்கேஜ்மெண்ட்டுக்கு கட்ட போறீங்க? இல்லை இதை விட்டுட்டு பீரோவில் இருக்க புடவை எதையாவது எடுத்து கட்டிப்பீங்களா?
அடியே என்கேஜ்மெண்ட்டுக்கு தானடி புடவை எடுக்க போனோம், இதைத்தான் கட்டுவோம்.
அதானே, புதுசாக எடுத்ததை கட்டுறதை விட்டுட்டு பீரோவில் இருக்கிறது அடி எடுத்து கட்டுவாங்க. ஒருவேளை சுக்கு பீரோ ஃபுல்லாக புடவையா வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறா போல புதுசு புதுசாக, அதனால தான் இப்படி பேசுகிறா. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சப்போஸ் மேட்சிங் ப்ளவுஸ் எல்லாம் கிடைக்கலன்னா பீரோவில் இருக்கிறது தான் நான் ஆத்திர அவசரத்துக்கு எடுத்து கட்டுவோம். அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
அதுவும் சரிதான். ஆனா ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள பிளவுஸ் எல்லாம் ரெடி ஆயிடும், கவலைப்படாத.
சரிடி ஷில்பா, ஊர்ல இருந்து வரும்போதே அளவு ஜாக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். நான் அதை போகிறப்ப ஃபாத்திமா கிட்ட கொடுத்துட்டே போகிறேன்.
ஆ சரிடி சுகு.
அப்புறம் என்ன கல்யாணம் பண்ண எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கிற?
என்ன பேசுறது, அதை பெரியவங்கள பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. அதுவும் இல்லாம நான் இன்னும் கல்யாண பொண்ணு இல்ல அத்தை, நான் இப்ப நிச்சய பொண்ணு, அவ்வளவுதான்.
நிச்சய பொண்ணா? அடியே இதனடி புதுசாக பேசுற நீ?
ஆமா, நான் கல்யாணம் 6 மாசம் கழிச்சு தானே நடக்க போதே. அப்ப 6 மாசத்துக்கு அப்புறம் தான் நீங்க என்ன கல்யாணம் பொண்ணுன்னு சொல்லணும். இப்ப நிச்சயதார்த்தம் தானே மொதல் நடக்க போகுது, அப்ப நீங்க என்ன நிச்சய பொண்ணுன்னு தான் சொல்லணும்.
ஏன்டி இப்படி பேசுற? உன்னை நிச்சய பொண்ணு கல்யாண பொண்ணுன்னுலாம் சொல்லக்கூடாது, பைத்தியக்கார பொண்ணுன்னு சொல்லணும். அதான் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க அத்தை, அதுதான் பொருத்தமா இருக்கும் இவளுக்கு.
அம்மா பாருங்கம்மா, அத்தை என்ன எப்படி சொல்றாங்கன்னு. பின்ன வேற என்ன சொல்லுவாங்களா? எருமை மாடு, கொஞ்சமாவது வயசுக்கு ஏற்ற மாதிரி பேச. சரி சரி பேசுறேன். ஆமா, நிச்சயத்துக்கு எனக்கு 2 புடவை எடுத்து கொடுத்துருக்கீங்களே, இதுல எந்த புடவையை நான் நிச்சயத்துக்கு கட்டணும்? உன் அத்தை எடுத்து கொடுத்த பிங்க் கலர் புடவையை தாண்டி நீ கட்டணும். அப்படியாம்மா, சரிதான் சரிதான். ஆனா எனக்கு இப்ப பிங்க் கலர் பிடிக்கல, ரெட் கலர் தான் நான் கட்டி பண்ண சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அடியே என்னடி இப்படி சொல்ற? பிங்க் கலர் உனக்கு பிடிச்ச கலர் தானேடி. உன்கிட்ட கேட்டுட்டு தானே நான் எடுத்தோம் புடவைய.
அதெல்லாம் சரிதான் அத்தை, பிங்க் கலர் எனக்கு பிடிக்கும் தான். ஆனா எனக்கு இந்த பிங்க் கலர் புடவையில இருக்கிற டிசைன் பிடிக்கலையே அத்தை. ரெட் கலர் எனக்கு பிடிக்காத கலரா இருந்தாலும் அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்டரும் சின்னதா இருக்கு. நான் பேசாம என்கேஜ்மெண்ட்டுக்கு அதையே கட்டிக்கிறேன்.
மணி என்னடி இப்படி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்ததும் என்ன சொன்ன? எனக்கு இந்த பெரிய பார்டர் சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா எடுத்திருக்காங்கன்னு தானே சொன்னேன். இப்போ அப்படியே மாத்தி சொல்ற.
இங்க பாரு, நான் வாங்கிட்டே இதையும் கேட்கல, நான் அம்மா கிட்டேயும் அத்தை கிட்டேயும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. உன் என்கேஜ்மெண்ட்டுக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி தானே உனக்கு புடவை எடுத்து கொடுத்தாங்க, அதை தானே நீ கட்டின. இன்னும் கேட்டா என் சாரியை விட உன் சாரி அதிகமான விலையில தானே எடுத்து கொடுத்தாங்க. நீ எதுவும் பேசாத சரியா? நான் என் அம்மா கிட்டேயும் அத்தை கிட்டேயும் பேசிக்கிறேன். ஏ மணி, என்னத்துக்கு இப்ப நீ ரொம்ப ஓவரா பேசுற? நான் எங்க அம்மா ஓவரா பேசுறேன்? நான் இந்த சாரி பிடிக்கலன்னு சொல்லல, எனக்கு ரெட் கலர்ல இருக்கிற டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் ரெட் கலரை கட்டிக்கிறேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது.
இங்கே பாரும்மா மணி, அப்படியெல்லாம் பேசாத. உனக்கு மாப்பிள்ளை வீட்டு சார்பாக உனக்கு எடுத்து கொடுத்துருக்க புடவை பிங்க் கலர் புடவை தான். நீ அதை தான் எங்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டணும். விடு சுகு, அவள் விருப்பப்படி அவள் பண்ணட்டும். ஏன் உனக்கு ரெட் கலர் தான் பிடிச்சிருக்குன்னா அதையே கட்டிக்கடி. உன் அம்மா எடுத்து கொடுத்த புடவையே கட்டிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனால் நீ கடையிலேயே சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தை, இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் வேறு எதனா எடுத்து கொடுத்துருப்பேன்.
அத்தை பிடிக்கலன்னா கிடையாது அத்தை, இப்பயும் எனக்கு பிடிச்சிருக்குதான். ஆனா இதை விட ரெட் கலர் எனக்கு பெட்டரா இருக்குமோன்னு தோணுச்சு, அதான்.
சரிடி அம்மா, நீ அதையே கட்டிக்க.
Thanks அத்தை. பிசாசே, புடவை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் உங்க விருப்பம்னு சொல்லிட்டு இங்க வந்து எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு பாரு, ஆளையும் மண்டியும் பாரு. காயத்ரி, அது சொன்ன இதையும் நீ மனசுல வச்சுக்காதம்மா.
சரிங்க அத்தை, அவ சொல்றதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆனா அத்தை, நீங்க அவளுக்கு சாரி எடுத்துருக்கவே கூடாது அத்தை. ஒரே ஒரு புடவையை மட்டும் கையில கொடுத்துருந்தீங்கன்னா அவளுக்கு வேற ஆப்ஷனே இருந்திருக்காது. நீங்க எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கீங்க அத்தை, அதனால தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனே வந்துருச்சு.
ஏ ஒன்று பாரு அவளுக்காக எடுத்து கொடுத்ததுடி, இன்னொன்று என் பொண்ணுக்குன்னு ஆசையாக ஒன்று எடுத்தேன்டி, அவ்வளோதான். அதே மாதிரி தான் நீ இந்த வீட்டோட மருமகங்கிறதுனால நான் உனக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் என்னடி கன்ஃபியூஷனு? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கட்டிக்கங்க, அவ்வளோதான்.
அதுவும் சரிதான் அத்தை. ஆனா இந்த ரெண்டு கலருமே எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இப்ப எதை என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டுறதுங்கிறது தான் கன்ஃபியூஷனே. ஏன் நந்தினி, பேசாம நீ சொல்லேன்டி, இது ரெண்டுத்துல நான் எதை கட்டிக்கிறது?
அதை வாங்கி கொடுத்த உன் அத்தை எங்ககிட்டயே கேளு, என்கிட்ட இது கேட்குற?
ஏன்டி ஏன்டி இப்படி பேசுற?
அதானே, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிச்சா இப்போ?
நான் பைத்தியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவளுங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு புடவை வச்சிருக்காளுங்க கையில். ஆனால் நான் ஒன்று தானே வச்சிருக்கிறேன். என்கிட்ட வந்து எந்த புடவையை கட்டுறதுன்னு காமிச்சா நான் எனக்கு கடுப்பாகாதா? அப்போ நான் அப்படி தான் பேசுவேன்.
ஐயையோ, அப்போ உனக்கு ரெண்டு புடவை எடுத்து கொடுக்கலையா?
ஏய் வாயை முன்ன அமைதியா இருக்கியா?
ஏய், இப்போ எதுக்குடி அவகிட்ட மூஞ்ச காமிக்கிற? அவளுக்கு என்கேஜ்மெண்ட்டுங்கிறதுனால ரெண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி காயத்ரி கல்யாணம் ஆன பொண்ணு, அவள் அடிக்கடி புடவையெல்லாம் கட்டுவா, அதனால ரெண்டு எடுத்திருக்கோம். உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ?
அம்மா, எனக்கு ரெண்டு புடவை எடுத்து கொடுக்கலங்கிறது பிரச்சனை கிடையாதுமா. எனக்கு ஒரு புடவையே எடுத்து கொடுத்துருந்தாலும் ஷில்பாத்தை தான் எனக்கு அதை எடுத்து கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க பண்ணாங்களா அதை? இல்லை தானே. நீ தானே எனக்கு இந்த புடவை எடுத்து கொடுத்த. அப்போ எனக்கு கோவம் வரதானே செய்யும். இப்போ பேசுகிறப்ப கூட என்ன சொன்னாங்க? என் பொண்ணுக்காக நான் ஆசைக்கு ஒரு புடவை எடுத்தேன், என் மருமகளுக்காக ஒன்று எடுத்தேன்னு சொன்னாங்க. அப்போ நான் யார் இந்த வீட்டுக்கு? சந்தோஷம் நான் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இந்த வீட்டோட மூத்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது அத்தை எல்லாத்தையும் மனசில் வச்சிருந்து எனக்கு தானே முதல் சாரி எடுத்து கொடுத்துருக்கணும். நீ எனக்கு எடுத்து கொடுக்கலன்னா கூட நான் கேட்டிருக்க மாட்டேமா. எனக்கு கோவம் வந்திருக்காது, நான் கோச்சிருக்கவும் மாட்டேன். ஆனால் அத்தை எனக்கு எடுக்காம போயிட்டாங்கல்ல.
என்னடி ஷில்பா, பசங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புதுங்க.
எனக்கே ஒன்றும் புரியலடி, நான் இவளுக்கு எடுக்கணுங்கிறதே மறந்துட்டேன் உங்ககிட்ட.
என்னடி நீனு?
என்ன கேட்குறேன் பதிலே காணோம்.
ஏ நந்தினி, நான் மறந்துட்டேன்டி அத்தை. நீ வேணா வாடி, நம்ம நாளைக்கு போய் புடவை எடுத்துட்டு வந்துடலாம். ஐய மறந்துட்டேன்டி, சாரிடி.
சாரியும் தேவையில்ல, நீங்கள் எனக்கு சாரியும் எடுத்து கொடுக்க தேவையில்ல அத்தை. எனக்கு ஒன்றும் வேணாம். நீங்கள் என்னை மறந்துட்டீங்கல்ல, அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
நந்தினி விடு நந்தினி, தேவையில்லாத வாயெல்லாம் பேசாத.
மா, நான் ஒன்றும் வாயெல்லாம் பேசலம்மா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது அத்தையும் சொன்னாங்கல்ல அவங்க என்னை மறந்துட்டதா, அதுதாம்மா உண்மை. அத்தை மட்டும் இல்லை, மாமாவும் என்னை மறந்துட்டாரு நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக்க போகிறேங்கிறத.
அதையெல்லாம் எப்படி நாங்கள் மறப்போம்? ட்ரெஸ் எடுக்கும் போது எனக்கு பெருசாக நீ ஞாபகத்தில் வரல. அதுவும் இல்லாமல் புடவையெல்லாம் நீ பெருசாக கட்ட மாட்டல்லடி. நீ எப்பவுமே இந்த சுடிதாரு சட்டை பேண்ட்டை தான் போட்டுக்கிட்டு சுற்றுவ. அதுவும் இல்லாமல் சந்தோஷ் வேற உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போறேன்னு என்கிட்ட சொன்னான். அதனால எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லடி.
அத்தை, உங்கள் புள்ள எனக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல அத்தை, காயத்ரிக்கும் எடுத்து கொடுத்தாரு, மணிக்கும் எடுத்து கொடுத்தாரு, ராகுலுக்கும் எடுத்து கொடுத்தாரு. இன்னும் கேட்டால் என்னை விட அவங்களுக்குலாம் தான் அதிகமாக எடுத்து கொடுத்தாரு. நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன் ட்ரெஸ்ஸு. நீங்கள் வேணா அவங்ககிட்டே கேட்டு பாருங்க. அப்புறம் நான் சுடிதாரு சட்டை பேண்டெல்லாம் போடுறேன்னு சொல்கிறீங்க, கரெக்டு தான். ஆனால் வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கிறப்பையும் இல்லை ஒரு சின்ன பூஜை நடக்கிறப்பையும் நான் சாரி தானே கட்டுறேன். எனக்கு கட்ட தெரியலனாலும் அம்மா கிட்டயோ இல்லை அக்கா கிட்டயோ கட்டிக்கிறேன் தானே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ எப்படி நீங்கள் என்ன மறப்பீங்க?
நீங்கள் ஏன் மறந்தீங்கன்னா, நீங்கள் நான் மருமகளை ஆக போகிறேங்கிற விஷயத்த மறந்துட்டீங்க. அதனால தான் என்ன ஞாபகம் இல்லை உங்களுக்கு.
ஏ நந்தினி, அப்படியெல்லாம் இல்லடி, என்னை கஷ்டப்படுத்தாத.
நான் உங்களை ஒன்றும் கஷ்டப்படுத்தல, நீங்கள் தான் என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் மாமாவும் சேர்ந்து தான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உண்மையிலே நான் இந்த வீட்டுக்கு மருமகளை வரப்போகிறங்கிறதே மறந்துட்டீங்க. இன்னும் கேட்டால் ராகுலும் காயத்ரியும் இந்த வீட்டுக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாங்களோ அப்பத்துல இருந்து நீங்கள் என்ன மறந்துட்டீங்க. எல்லாத்துலேயும் என்னை ஒதுக்கி தான் வச்சிருக்கீங்க.
ஏ என்னம்மா நந்தினி இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க எல்லாரையும்?
பேசுனாலே கஷ்டமாக இருக்குதுன்னா எப்படிம்மா? என்னை கஷ்டப்படுத்துறாங்களே, அப்போ நான் அதெல்லாம் சொல்ல வேணாமா? நான் ஒன்றும் இதெல்லாம் சும்மா சொல்லலம்மா. இங்கே ஒரு ஒரு விஷயமா அப்படி நடக்குது. இப்போ ஆயுத பூஜை கூட போச்சு இல்லை, அப்போ என்ன பண்ணாங்க முரளி மாமாவும் அத்தையும்? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காயத்ரி தான் ஆஃபீஸில் வந்து பூஜை போடணும், அவள் தான் ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த நேரமாக பார்த்து பதுமாப்பா எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல. அவர் வந்து என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை என் மருமகளும் என் பையனும் அங்கே வந்து என் ஆஃபீஸில் வந்து தான் பூஜை போட்டு ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாரு ரெண்டு பேரையும். நான் இதே வீட்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கல முரளி மாமா. ஏம்மா நீ என் கூட இந்த வருஷம் வந்து ஆஃபீஸில் வந்து பூஜை போட்டு ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் ஸ்வீட் கொடுக்குறியாமான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. உரிமையாக என்னை கூட்டிகிட்டு போயிருக்கணுமா இல்லையா? அத்தையும் எதுவும் பேசல, அமைதியாக இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டு அவங்க ஆஃபீஸில் பூஜையை போட்டுட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு என்கிட்ட ஒரு ஸ்வீட் பாக்ஸை மட்டும் தான் கொடுத்தாங்க. அதுவும் அர்ச்சனாக்கா கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே என்ன கண்டுக்கிறது இல்லைம்மா. எனக்கு காயத்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அது அவங்க தாராளமாக பண்ணிட்டு போட்டோம். ஆனால் என்ன மறந்துடுறாங்களே சுத்தமா. ரெண்டாவது ஆப்ஷனாக கூட என்ன வைக்க மாட்டாங்கம்மா.
நீ இன்னும் இந்த வீட்டுக்கு மறுபடியும் மருமகளா வரலடி, அதனால தான் கேட்காம இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா?
கரெக்டு தான். நான் இன்னும் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு முறைப்படி மருமகளை வரல தான். ஆனால் இந்த வீட்டில் நான் மொதல் தடவை சமைக்கும் போது அத்தையும் மாமாவும் எனக்கு எவ்வளோ கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த சமையல் நல்லாவே இல்லை, ஆனாலும் என்னை பாராட்டி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. என் வீட்டில் என் மருமக மொதல் தடவை சமைச்சிருக்கான்னு அத்தை எனக்கு குங்குமச்சிமிழெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணாங்கல்ல. ஏன் பண்ணாங்க? அப்பா அத்தைக்கும் மாமாக்கும் நான் மட்டும்தான் இந்த வீட்டில் மருமகளாக தெரிஞ்சேன். ஆனால் எப்போ ராகுலுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் ஆச்சோ அப்பத்துலேருந்து அவங்க என்னை மறந்துட்டாங்க, சுத்தமாக ஒதுக்கியே வச்சுட்டாங்க. அதுதான் உண்மை.
ஏ அப்படியெல்லாம் இல்லடி நந்தினி, நீ தாண்டி எனக்கு இந்த வீட்டோட மூத்த மருமகளே, நான் எப்படி உன்னை மறப்பேன்?
பேருக்கு வேணா சொல்லிக்கலாம் அத்தை மூத்த மருமகன்னு. ஆனால் நீங்கள் எனக்கு அதுக்கான உரிமையை கொடுக்கல. முன்னாடி கொடுத்துருந்தீங்க, இப்போ இல்லை.
நந்தினி, அப்போ எல்லாத்துக்கும் நான் இந்த வீட்டுக்கு வந்தது தான் காரணங்கிறியா?
ஏ லூசு மாதிரி பேசாத சரியா? நான் அத்தை கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை ஏன் மறந்தீங்கன்னு அவங்க கிட்ட கேட்குறேன். உன்னை நான் எதனா சொன்னேனா? நீ என் சுச்சுவேஷனில் இருந்து யோசிச்சு பாரு. உனக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு திடீர்னு இன்னொருத்தவங்க வந்ததுக்கப்புறம் உனக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் போச்சுன்னா நீ எப்படி ஃபீல் பண்ணுவ?
சரியா தான் சொல்கிற, கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ இப்போ என்ன தானடி காரணம் காட்டுற? நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால தான் உனக்கு எல்லா இம்பார்ட்டன்ஸும் போச்சுன்னு சொல்கிற.
இங்கே பாரு, நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் உன்னை காரணம் காட்டல. நீ வந்ததுக்கப்புறம் என்னை மறந்துட்டாங்க, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை ஒன்றும் தப்பு சொல்லலை.
இங்கே பாரு நந்தினி, என்னால் தான் உனக்கு எல்லா பிரச்சனையும் ஆன மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு அப்படி தான் தோணுது.
உனக்கு தோணுச்சுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுடி. சும்மா தேவையில்லாம வந்துடாது எல்லாத்துலேயும்.
சரிடி, நான் எதுவுமே பேசலை, போதுமா?
ஏய் என்னம்மா அது எதுக்கு தேவையில்லாம இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்?
நான் ஒன்றும் அவகிட்ட சண்டை போடலையாத்த, நான் அத்தை கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு என்னவா தேவையில்லாம அவ கோச்சிக்கிட்டு போறா?
நீ எதுக்கு இப்ப தேவையில்லாததெல்லாம் ஆரம்பிச்சு விட்ட?
எதம்மா தேவையில்லாததுங்கிற? என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, அது தேவையில்லாத விஷயமா? அது சரி, நீ என்னைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற? சரி, நான் இதோட இதை பற்றி பேச மாட்டேன், இந்த பக்கமும் வரமாட்டேன்.
ஐயோ, என்ன இவ இப்படி கோச்சிக்கிட்டு போறா?
அம்மா என்னம்மா இதெல்லாம்? என் மேல தப்பு இருக்கு மாமா, நீ என்னாலதான் இதெல்லாம் நடந்தது.
விடு ஷில்பா, அவ ஏதோ சின்ன பொண்ணு யோசிக்காம பேசிட்டு போறா. நம்ம பெரியவங்க அப்படி இல்லை இல்லடி, நம்ம ஆயிரம் விஷயத்தை யோசிச்சு தான் ஒரு செயலை செய்வோம். அதுங்களுக்கு அதெல்லாம் புரியாது, நீ விடு.
நந்தினி இந்த அளவுக்கு யோசிச்சு பேசுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பாரு. ஆயுத பூஜைக்கு நான் காயத்ரி வச்சு பூஜை போடணும்னு நினைச்சது, அவ இந்த வீட்டுக்கு முத முறையா மருமகளா வந்திருக்காள். அவளுக்கு இந்த மாதிரி முக்கியத்துவம்லாம் கொடுத்தா அவ ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவா. அவளும் இந்த ஃபேமிலியில ஒரு ஆளுன்னு ஃபீல் பண்ணுவாங்கிறதுனால தான். மற்றபடி நான் நந்தினியை ஒதுக்கி வைக்கணும்லாம் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எதுவாக இருந்தாலும் முறைப்படி மருமகளானதுக்கு அப்புறம் செய்ய வைக்கலாமேன்னு தான் நானும் அவரும் டிசைட் பண்ணியிருந்தோம். அதனால தான் பூஜைக்கு அவளை நாங்கள் கூப்பிடவே இல்லை. அதே மாதிரி வீட்டில் எதனா சின்ன பூஜை எதனா சாமி கும்பிடுறோம்னா கூட நந்தினி இந்த வீட்டில் இருந்து சாமி கும்பிட்டுருக்கா. ஆனால் அவளை நான் விளக்கெல்லாம் ஏற்ற விட்டது கிடையாது. ஏன்னா இந்த வீட்டில் மருமகளானதுக்கு அப்புறம் தான் அதையெல்லாம் பண்ண சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் இங்கே காயத்ரி மருமகள் ஆயிட்டாலேங்கிறதுனால தான் அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையும் பண்ண வச்சேன். ஆனால் நந்தினி ஏன் இப்படி எல்லாத்தையும் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா அது ஒரு லூசுமா, அதனால தான்.
ஏ அமைதியாருடி, அப்படியெல்லாம் பேசாத. அவ கரெக்டாக தான் சொல்றா. சில விஷயங்களெல்லாம் அவளுக்கு புரிய வைக்கணும், அவ்வளவுதான். விடு ஷில்பா, அதெல்லாம் நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், நீ எதை வருத்தப்படாத.
இல்லை பாரு, நீ எல்லாம் பேச வேணாம், நானே அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன். நான் பேசினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். சரியா, நானே பாத்துக்கிறேன் இந்த விஷயத்த. அவகிட்ட பேசுறப்ப நல்லா கழுவி கழுவி ஊத்துமா அவளை, சும்மா விடாத. எவ்வளவு வாய் பேசிட்டு போறாவ. நீ வாயை மூடு. புடவைய வச்சு பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டது நீ தான். உன்னால தான் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிச்சாளுங்க. நான் என்ன பண்ண, எதுக்கு இப்ப என்கிட்ட கோவப்படுற? என்ன உனக்கு எடுத்து கொடுத்த புடவையை கட்ட வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம சாரி வச்சு பிரச்சனை பண்ண? நீ ஆரம்பிச்சதுனால தான் காயத்ரி ஆரம்பிச்சா, காயத்ரி ஆரம்பிச்சதுனால நந்தினி ஆரம்பிச்சிருக்கா. அப்ப எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்றியா? பேசாம எழுந்து போயிடலன்னு வச்சுக்கியேன், நான் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. போறேன் போ, எனக்கு நிச்சயதார்த்தமும் வேணாம் கல்யாணமும் வேணாம்.
நான் இங்கே வந்ததுல இருந்து தான் பிரச்சனைன்னு சொல்கிறா. ஆனால் நான் அதை பற்றி கேட்டால் உன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அத்தை கிட்ட தானே கேட்குறேன், நீ எதுக்கு தலையிடுறேன்னு கேட்குறா என்னைய. புள்ளியையும் கிள்ளுவாளாம் தொட்டிலையும் ஆட்டுவாளாம், அந்த மாதிரி தான் பேசுகிறா இவ.
ஏய், என்னத்துக்கு இப்போ நீ புலம்பிக்கிட்டு இருக்க?
ஓ, அப்போ சாருக்கு நான் புலம்புறதெல்லாம் கேட்குது தானே? அப்போ என்ன எதையும் கண்டுக்காம நீ பாட்டுன்னு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்க? நான் இங்கே வந்து கால் மணி நேரம் ஆகுது, நீ பாட்டுன்னு ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி என்ன பார்க்குற நீ?
நான் எதை என்ன பார்த்துட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை அதை முதல்ல சொல்லு. எதுக்கு தேவையில்லாம புலம்புற?
அது எப்படி நீ என்ன வேணாலும் பார்க்கலாம், நீ ஃபோனை காட்டு முதல்ல.
என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
அப்போ நான் பேசின எதுவுமே உன் காதில் விழலை அப்படி தானே? இல்லை கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கியா?
நீ என்னடி என்ன பார்த்தா என்கிட்டயா பேசிக்கிட்டு இருந்த? இல்ல இல்ல, நீ பாட்டுன்னு அந்த பக்கமா திரும்பி என்னத்தையும் புலம்பிக்கிட்டு இருந்த, அதையெல்லாம் நான் என்னத்தை கேட்கறது? நீ என்ன விஷயம்னு சொல்லு.
அதானே, அதெல்லாம் எப்படி உனக்கு கேட்கும்? நீ தான் ஃபோன்லேயே மூழ்கி போயிருந்தியே.
இப்போ எதுக்கடி காயத்ரி தேவையில்லாம எரிஞ்சு விழுந்துன்னு இருக்கிற? என்ன விஷயம்னு தான் சொல்ல.
நான் ஒன்றும் எரிஞ்செல்லாம் விழலை. இங்கே பாரு ராகுலே, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நந்தினிக்கு இம்பார்ட்டன்ஸ் போயிடுச்சான். அதை சொல்லி நந்தினி அத்தைக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா தெரியுமா? என்னை எப்படியெல்லாம் பேசினா தெரியுமா அவ? நான் இங்கே வந்ததுலேருந்து அவ என்னத்தான் எல்லாரும் கவனிக்கிறாங்களாம், அவளை யாரும் கண்டுக்கிறது இல்லையா, அவளை ஒதுக்கிட்டாங்களாம், அப்படியெல்லாம் பேசுகிறாளா அவ?
ஓ, அதான் பிரச்சனையா உனக்கு இப்போ?
இருக்காதா பின்ன? அவள் என்ன காரணம் சொல்லி தான் அத்தை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. அப்போ எனக்கு கஷ்டமா தானடா இருக்கும். நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுல இருந்து தான் பிரச்சனைன்னு சொல்றா. அப்படின்னு என்னடா அர்த்தம்? நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது அவளுக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
ஏ லூஸ் மாதிரி பேசாத, அவ அப்படியெல்லாம் மீன் பண்ணியிருக்க மாட்டா.
அது எப்படி நீ சொல்ற?
காயத்ரி, அவள் அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லைன்னு உனக்கும் நல்லா தெரியும். கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்காத, வார்த்தையை விடாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நம்ம 4 பேர்லேயும் நீ தான் கொஞ்சம் புத்திசாலின்னு நான் நினச்சேன். முட்டாள் மாதிரி பேசாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே பேசினாலும் நல்லா இருக்காது.
இப்போ என்னடா நான் பேசவே கூடாது அப்படித்தானே? சரி விடு, நான் பேசலை.
இங்கே பாரு காயத்ரி, இந்த பிரச்சனையை வேற மாதிரி எடுத்துட்டு போகாத. அவள் உன்னை பார்த்து உன்னால தாண்டி எல்லாமே ஆச்சுன்னு அதெல்லாம் சொன்னாளா?
என்னால தான் எதையும் அவள் டேரெக்டாக சொல்லலை. ஆனால் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் போச்சுன்னு சொன்னான்.
அவ்வளோதானடி, அவள் ஒன்றும் உன்னால தான் எல்லாம் ஆச்சுன்னு சொல்லலைல்ல. நீ வந்ததுக்கப்புறம் அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் போயிருக்குன்னு சொன்னா, அதுவும் அம்மா கிட்ட தானடி சொன்னா, உன்கிட்ட சொல்லலைல்ல. அது வரைக்கும் நீ புரிஞ்சுக்க, அவ்வளோதான். இதுக்குள்ளெல்லாம் நீ தேவையில்லாம தலையிட்டு நீ அவகிட்ட சண்டை போட்டு அவ உன்கிட்ட சண்டை போட்டு இதெல்லாம் நல்லா இருக்காது, சரியா? இதெல்லாம் நமக்குள்ள வேணாம்.
கோவத்தில் தாண்டா நான் இப்படியெல்லாம் சொல்கிறேன். ஆனால் எனக்கு அப்படியே மனசெல்லாம் தாங்க மாட்டேங்குது தெரியுமா? ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதில் இந்த எருமை மாடு இருக்கா இல்லையா மணி, அவ வேற என்ன தெரியுமா சொன்னா, எங்கேஜ்மெண்ட் சாரி என்னை விட உனக்கு தானே விலை அதிகமாக உள்ளதை எடுத்தாங்க, எனக்கு கம்மி விலை உள்ளது தானே எடுத்திருக்காங்கன்னு வேற சொன்னா. எல்லாம் என்னை ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி இருக்கு. எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு.
எல்லாரும் உன்னை குத்தி காட்டல, இந்த மணி நாய் தான் உன்னை குத்தி காமிச்சிருக்கு. அந்த நாய்கிட்ட நீ போய் சண்டை போடு, நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்.
போடா ரகுலே, ரொம்ப கடுப்பாக இருக்கு. ஏதோ நான் தனியாகிட்ட மாதிரி ஃபீல் ஆகுதுடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
ஐயோ என் செல்ல பொண்டாட்டியை கஷ்டப்படாதீங்க. ஓடி ஓடி ஓடியா மாமா கிட்ட ஓடியா.
போடா நீ வேற, எனக்கு ஒரே வெறுப்பா இருக்கு.
வெறுப்பெல்லாம் ஆகாதிடி செல்லம், அவ இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. நீ அதெல்லாம் புரிஞ்சுக்கிற ஆள் தானே, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
கரெக்டு தான், அவள் பக்கம் நியாயம் இருக்குதான், நான் ஒன்றும் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் என்ன காரணம் காட்டாமல் பேசியிருக்கலாம். ஆனால் அவளுக்கு என்ன காரணம் காட்டாமல் பேசவும் முடியாதுல்ல, வேற என்னன்னு பேசுவா அவ? சரி விடு, நீ என்ன பண்ணுறது, நான் புரிஞ்சுக்கிறேன், நான் போய் பேசுகிறேன் அவகிட்ட.
அவ்வளோதான்டி செல்லம், பொறுமையா போய் பேச அவகிட்ட.
ம் சரிடா. அவளுக்கு அத்தை என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரி கூட எடுத்து கொடுக்கல தெரியுமா? அதனால தான் அவள் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சா, இல்லைன்னா ஆரம்பிச்சிருக்க மாட்டா.
ஐயோ என்னடி சொல்ற?
ஆமாண்டா, சாரி எடுத்து கொடுக்கல அவளுக்கு. பார்வதி அத்தை மட்டும்தான் அவளுக்கு சாரி எடுத்து கொடுத்தாங்க.
ஏன்டி இந்த அம்மா இப்படி பண்றாங்க? மறந்துட்டாங்களா அவளை?
ஆமாண்டா, மறந்துட்டாங்களா, அதை அவங்களே வேற சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
ஐயோ புள்ள கஷ்டப்பட்டுருப்பாளேடி.
ஆமாம் ஆமாம், அவள் கஷ்டப்பட்டிருப்பா. அவள் கஷ்டப்பட்டது இல்லாமல் என்னையும் சேர்த்து கஷ்டப்படுத்திட்டா.
சரி வா, அவளை போய் பார்த்து பேசிட்டு வருவோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வா.
ம் சரிடா, ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலான்னு.
ம் சரி சரி சரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பீரோல வை.
ம் சரிடா.
சரி விடுடி, ஃபீல் பண்ணாத.
எனக்கு சாரி எடுத்து கொடுக்காம இருந்ததெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைக்கா. ஆனால் அதுக்கு அத்தை ஒரு ரீசன் சொன்னாங்க தெரியுமா? அதை நினச்சாதான்க்கா எனக்கு செம்ம கோவம் வருது. இப்போ கூட எனக்கு கோவம் வருதுக்கா. அவங்க மறந்துட்டாங்கக்கா ஒன்று. இன்னொன்று என்னன்னா, நான் சட்டை பேண்ட்டு போட்டுக்கிட்டு சுற்றுவேனா, நான் சுடிதார் பண்ணுவேனா? ஏன் அவங்க பொண்ணு என்ன போட்டுக்கிட்டு இருக்காளாம்? நான் ஃபங்க்ஷனுக்கு இத்தனைக்கும் சாரி கட்டுற ஆள். ஆனால் மணி அதை கூட பண்ண மாட்டா. காயத்ரி கூட சம்டைம்ஸ் சுடிதார் தான் போடுவான் ஃபங்க்ஷன் டைமில். வீட்டில் பூஜை வச்சாலும் சுடிதார் போட்டிருக்கா. நான் பார்த்துருக்கேனே, எனக்கு தெரியாதா? என்னமோ நான் என்னமோ வெளியாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க, எனக்கு எதுவும் தெரியாத மாதிரி. எனக்கு உண்மையிலே செம்ம காண்டாகுதுக்கா. இதில் சொல்கிறாங்க, சந்தோஷ் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாண்டி, அதனால தான் நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சந்தோஷ் எனக்கு மட்டுமா எடுத்து கொடுத்தாரு? எல்லாருக்கும் தானே எடுத்து கொடுத்தாரு.
சரி விடுடி, போட்டோம். இதையே பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
நானும் விட்டுட்டேன்க்கா, அதனால தான் அங்கேருந்து எழுந்து வந்துட்டேன். நாங்கள் போகாமல் இருந்ததுக்கு ரீசனும் இதுதான்க்கா. பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க அந்த வீட்டில். என்னை ஒதுக்கி வச்சுட்டு காயத்ரி பெருசாக தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. ஆடிட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இனிமேல் அந்த வீட்டு பக்கமே போக போகிறது இல்லைக்கா. எனக்கு எப்போ நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டு போகிறேனோ அப்போ தான் நான் அந்த வீட்டுக்கு போவேன். அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் அந்த வீட்டில் போயிட்டு.
சரி விடு நந்தினி, நீ இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு ஷில்பாத்த மோசமானவங்களாம் கிடையாது, விடு.
மோசமானவங்கெல்லாம் கிடையாது.
ஆனால் என்ன சொல்கிறது, அவங்க என்னை மறந்துட்டாங்கக்கா.
சரி போட்டு ஃப்ரீயாக விடு. இந்த ட்ரெஸ் எல்லாம் தான் சந்தோஷம் எடுத்து கொடுத்தானா உனக்கு?
ஆமாக்கா, 2 டாப்பு 2 சுடிதார் எடுத்துக்கிட்டேன். மெட்டீரியல் தான்க்கா, ஸ்டிச் பண்ணணும்.
சரிடி, ஈவினிங் ஃபாத்திமாக்கா வீட்டுக்கு வருவாங்க. அப்போ ப்ளவுஸும் அடையாளம் கொடுத்துரு, சுடிதாருக்கும் அடையாளம் கொடுத்துரு, சரியா?
ஆ சரிக்கா.
சரி எழுந்து வா, கட்டி போடுறேன், ரெண்டு பேரும் டீ குடிக்கலாம் சரியா? அப்படி நீயும் கிச்சனுக்கு வா, டீ எப்படி போடுறதுன்னு சொல்லி தரேன்.
ஆ அது அப்படியே ரொம்ப கஷ்டம் இல்லை, பாலை ஊற்றி டீ தூளை போடணும் அவ்வளோதானே. அதுக்கு என்னமோ பெருசாக சொல்லித்தரணும் வேறு பேர்.
அது ஒன்றும் அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லடி செல்லம். எவ்வளோ பாலுக்கு எவ்வளோ டீ தூள் போடுறோம், எவ்வளோ சர்க்கரை போடுறோங்கிறது இருக்கு சரியா? அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, ஏந்து வா.
வரேன் வரேன்.
இங்க பாரு, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் காரணம். ஒழுங்கா ஒத்துக்க, உண்மையை ஒத்துக்க. இல்லைன்னு வையே உன் பேய் பொம்மையை இங்கிருந்து தூக்கி போட்டுருவேன்.
அண்ணா ஏன்னா இப்படி பண்ற?
உனக்கே தெரியும் நான் சொன்னா செய்வேன். ஒழுங்கா உண்மையை ஒத்துக்க. இல்லை இந்த பொம்மை மட்டும் இல்லை, உன் ரூம்ல இருக்கிற எல்லா பொம்மையும் தூக்கி அடிச்சிருவேன்.
அண்ணா என்னன்னா இப்போ நீ, நான் ஒன்றும் காரணம் கிடையாதுண்ணா, உன் ஆள் நந்தினி தான் காரணம் எல்லாத்துக்கும். அவ தான் அம்மாவை மரியாதை இல்லாமல் பேசினா.
இங்க பாரு, நீ எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போடாத. அவ அம்மா கிட்ட அப்படிலாம் பேச மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அவ எது வந்தாலும் என்கிட்ட மட்டும் தான் வச்சுப்பா. நீ எதுக்கு முதல்ல என்கேஜ்மெண்ட் சாரியை கட்ட மாட்டேன்னு? உன்னால தானே முதல்ல பிரச்சனையே ஆரம்பிச்சுது. நீ தானே இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண.
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் சும்மா என்ன மெச்சூரிட்டி இல்லை அப்படி இப்படின்னா எனக்கு கோவம் வரும்ல, அதனால தான் நான் ஆரம்பிச்சு வச்சேன். நான் ஆரம்பிச்சு வச்சது பெருசாகிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
மனோ கேட்டியாடா அவ பேசுனதை? ஆரம்பிச்சு விட்டாலாம். இப்படி தாண்டா அவ பண்ணுவா. கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது இந்த பழக்கம், இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு இது.
அப்படின்னு என்ன பண்ணுவாங்களா? சும்மா சும்மா என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தா. ராகுல் கூட கடையில் என்ன எப்படி திட்டினா தெரியுமா, நீ குழந்தை மாதிரி நடிக்காத அப்படி இப்படின்னு எப்படிலாம் பேசினா தெரியுமா? அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணேன்.
இதெல்லாம் தப்பு தானே மணி? ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்கெல்லாம், எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
நாங்கள் ஒன்றும் எங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கலையா, வீட்டில் இருக்கவங்க கிட்ட கோவத்தை காமிச்சோம் அவ்வளோதானே. அதுவும் இல்லாமல் நந்தினி அம்மா கிட்ட பேசினதெல்லாம் ரொம்ப டூ மச்சு. அவளுக்குள்ள இவ்வளோலாம் இருந்துதானே எனக்கே தெரியாது முதல்ல. அவ என்னமோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுனா.
இங்க பாரு மணி, அது நந்தினிக்கும் அம்மாக்கும் உள்ள பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. உனக்கு என்ன இப்ப? நீ எதுக்கு என்கேஜ்மெண்ட் சாரியை கட்ட மாட்டேன்னு சொன்ன? உனக்கும் தானே அந்த சாரி பிடிச்சிருக்கு, அப்புறம் எதுக்கு அந்த சாரியை கட்ட மாட்டேன், அம்மா எடுத்து கொடுத்த சாரியை கட்டான் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அதானே, என் அம்மா எடுத்து கொடுத்த சாரி உனக்கு பிடிக்கலையா? உன்னை கேட்டு தானே பிங்க் கலர் எடுத்தாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு?
கலரெல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனால் டிசைன் தான் பெருசாக பிடிக்கல, அதைத்தான் சொன்னேன்.
அது நீ கடையிலேயே சொல்லியிருக்கலாமே. கடையிலயும் உன்கிட்ட சாரி காமிச்சாங்கல்ல, அப்போ எல்லாத்துக்கும் சரின்னு தானே சொன்ன, அப்புறம் என்ன?
ஐயா எதுக்கு என்ன சும்மா எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அங்கே பிடிச்சது இங்கே பிடிக்கல என்ன இப்போ?
திமிரு உனக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு சாரி எடுத்து கொடுத்திருந்தா வேற வழி இல்லாம அதையே கட்டியிருப்ப. உனக்கு போய் அம்மா ஒரு சாரி எடுத்தாங்க பாரு ஆசைக்குனாலும் அம்மாவை சொல்லணும். இரு, நான் அம்மா கிட்ட போய் சொல்றேன். இதோட உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டாங்க பாரு.
ஏன் போய் சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் ட்ரெஸ் எல்லாம் தேவையில்லை இனிமேல்ட்டு, எனக்கு என் புருஷன் எடுத்து கொடுப்பாருப்ப.
அதுக்கு முதல்ல உனக்கு கல்யாணம் ஆகணும்ல, இன்னும் 6 மாசம் டைம் இருக்குல்ல. டேய், அது வரையும் அவ என்ன கெட்டாலும் எடுத்து கொடுக்காதடா.
அப்படியா? நீங்கள் எடுத்து தர மாட்டீங்களாங்க எனக்கு?
மாட்டேன், நானும் எடுத்து தர மாட்டேன். என் மச்சான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நான் கேட்பேன். அதுவும் இல்லாமல் அவன் சொல்கிறது கரெக்டு தானே. நீ பண்ணது தப்பு மணி, அதுக்கான பனிஷ்மெண்ட் உனக்கு கொடுத்தே ஆகணும்.
ஓ, எனக்கு பனிஷ்மெண்ட்டா? சரிதான் சரிதான். இந்த மணி மேகலைக்கு யாரும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மணி மேகலைக்கே அவளோட அப்பா இருக்காரு, அவர் எடுத்து கொடுப்பாரு. நீங்களாம் ஒன்றும் எனக்கு எடுத்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
செய்யறதையும் செஞ்சுட்டு கோவமா வேற பேசுற.
இப்படிதான்டா நான் பேசுவேன், என்னடா பண்ணுவ நீ? ஏய் என்ன பண்ண நீ?
ஐயோ என் பொம்மையை தூக்கி போட்டுட்டானே.
கீழே விழுந்துருச்சு என் பொம்மை. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அண்ணா.
சிப்பா லூசு, ஆளை பாரு நல்லா கீழே தானே இருக்குது, பேத்துக்குப்ப.
இரு, நான் உன்னை எப்படி பழி வாங்குறேன்னு மட்டும் பாரு.
ஓடி குட்டி சத்தம். இப்போ ஆகும்டா, ஏன்டா பொம்மையை தூக்கி போட்ட? பரவாயில்ல விடுறா, ரோட்ல போய் எடுத்துக்கிட்டோம். என்னென்ன வேலை பண்ணிருக்கு பாத்தியா? அதுவும் இல்லாம நான் இப்படி தான்டா பண்ணுவேன், எனக்கு கோவம் வந்தா அது பொம்மையெல்லாம் தூக்கி போடுவேன், அப்பதான் திருந்தும் அது. கடவுளே, ஆனா பாருடா, ஆளு குட்டி உண்டு எடுத்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறா. ஏன் அதான்டா எனக்கே கோவம் வருது, ஆள் நல்லா தவுளுண்டு எடுத்துக்கிட்டு கிரிமினல் வேலையெல்லாம் பாக்குது பேரு.
சரிடா, இப்போ என்ன பண்றது? வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒரு மாதிரி மனசுல கஷ்டத்தோட இருப்பாங்கல்ல.
ஆமாண்டா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வீட்டுல வந்தது இல்ல. எல்லாருக்குமே வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆனா நந்தினி ஏன் இப்படி ஃபீல் பண்ணான்னு தெரியல. முதல்ல நான் அவகிட்ட போய் பேசுறேன்டா. சரியா, நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ சரிடா, நீ பேசு, நானும் அப்புறமா பேசுறேன் அவகிட்ட.
ஆ சரி மச்சான்.
எவ்வளவு வாட்டி பெருக்கி வச்சாலும் மண்ணு பாட்டுன்னு வந்துகிட்டே இருக்கு. இதனாலேயே ஒரு நாளைக்கு 10 தடவை வாசலை பெருக்க வேண்டியதா இருக்கு. என்ன புஷ்பாக்கா, அதான் கோலெல்லாம் போட்டுட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னத்துக்கு வாசலை பெருக்கிட்டு இருக்கீங்க? மண்ணு வந்துகிட்டே இருக்குடி, நடக்கிறப்பெல்லாம் நர நரன்னு காலில் ஒட்டுது, அதனாலதான் பெருக்கிறேன். வெளி வாசல்ல தூசு தும்பெல்லாம் வந்துகிட்டு தாங்க இருக்கும், பெருக்கி விட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது காத்தடிக்கிறப்பெல்லாம் வரத்தான் செய்யும். நீங்க செருப்பு போட்டு நடங்கக்கா. அதுவும் சரிதாண்டி. சரி எனக்கா காலையிலே ஒரு மாதிரி எனர்ஜி இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி ஆஃபா இருக்க மாதிரி தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஒன்றும் இல்லடின்னு சொல்லும் போதே தெரியுது என்னமோ இருக்குன்னு. என்ன விஷயம்னு சொல்லுக்கா. ஏன் என்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டியா என்ன? அப்படிலாம் இல்லடி. அப்புறம் என்ன சொல்லுங்க. சரிடி வா, உள்ள போய் பேசுவோம். ஏன்னா ஏற்கனவே எதிர் வீட்டில் 2 பேர் காதை இந்த வீட்லயே வச்சிருக்கிறாங்க, அதனால உள்ள போய் பேசுவோம் வா, அவங்களுக்கு எதுவும் கேட்க வேணாம். அதுவும் சரிதான்க்கா, வா போவோம். இப்போ சொல்லுக்கா, என்ன விஷயம்க்கா? அதுவாடி, மளிகை சாமான் பொருள் எல்லாம் வாங்கி வைக்கணுன்றதுக்காக அந்த லிஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக காலையில் நோட்டு பேனா தேடிக்கிட்டு இருந்தேன். பேப்பர் கிடைச்சா கூட போதுன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவசரத்துக்கு எதுவும் கிடைக்கல. அப்புறம் பார்த்தா சத்யாவோட நோட்டு இருந்ததுன்னு எடுத்தேன். எடுத்து சரி பின்னாடி பக்கமாக யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தா எனக்கு அது ஒன்றுமே புரியலடி, பக்குன்னு பயமாயிடுச்சுடி. நோட்டுக்கு பின்னாடி என்னக்கா பயப்பட வேண்டியது இருக்குது? நோட்டோட லாஸ்ட் பேஜ் டி, அந்த ரஃப் நோட்டு மாதிரி இருக்கும்ல, அந்த லாஸ்ட் பேஜில் அவ நீ எப்படி சொல்றதுன்னு தெரியலடி எனக்கு. அது என்னன்னு சொல்லுக்கா, எதனா love சாங் எழுதி வச்சிருந்தாளா? ஏ அதெல்லாம் இல்லடி, ஆனால் இது எப்படி சொல்றதுன்னு தெரியலடி. அவளுக்கும் அப்புறம் சுகத்த பையன் இருக்கான்ல தினேஷ், அவனுக்கும் ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்துருக்காடி இந்த பொண்ணு. ஃப்ளேம்ஸ் தானேக்கா போட்டு பார்த்துருக்கா. விடுக்கா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஏ என்னடி இப்படி சொல்ற? 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பழகுறாங்க, எதுக்கு இதையெல்லாம் போட்டு பார்க்கணும்? ஃப்ரெண்ட்ஸாக பழகினா போட்டு பார்க்க கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் சும்மா ஒரு ஜாலிக்காக போட்டு பார்க்கறது. அந்த மாதிரி அவளும் போட்டு பார்த்துருப்பா. சரி, 2 பேருக்குள்ளேயும் என்ன வந்தது? என்ன மோடி, நான் படிக்கிறப்பெல்லாம் மனசுக்கு பிடிச்சவங்கள மட்டும்தான் அந்த மாதிரி ஃப்ளேம்ஸ் எல்லாம் போட்டு பார்ப்போம். அதில் என்ன வருதோ அதெல்லாம் சின்ன வயசுல நம்பிக்கிட்டு இருந்தோம். எம்முன்னு வந்தால் நம்ம அவங்கள கல்யாணம் பண்ணிப்போம், எஸ்ன்னு வந்தால் அவங்க நம்மளுக்கு சிஸ்டர் ஆயிடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் அப்போல்லாம் நம்பணும். ஆனால் இந்த காலத்து பசங்க எல்லாத்துக்கும் எல்லாரும் போட்டு பார்க்குறீங்க. என்ன மோடி, அவங்க 2 பேருக்குள்ள தானே என்ன வந்ததுன்னு கேட்டேன். ஈ வந்ததுடி, எனிமின்னு வந்தது. அந்த காலம் வேற இந்த காலம் வேறக்கா. சரி, அவங்க 2 பேருக்கும் ஈ வந்ததா? சரி விடுங்க, அப்புறம் என்ன பிரச்சனை, 2 பேரும் எனிமி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
என்னமோடி மனசுக்கு உறுத்தலா இருக்கு. அது என்னமோ ஒரு தடவை அவ போட்டு பார்த்துருந்தா கூட நான் பெருசா எடுத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். ஒரு 3-4 தடவை போட்டு பார்த்துருக்காடி. ஆனா எல்லா டைமும் ஈ தான் வந்திருக்கு. ஈ வராம பின்ன கொசா வரும்.
ஏக்கா ஒரு தடவை போட்டாலும் 10 தடவை போட்டாலும் என்ன வருது அதாக்கா வரும்.
கடவுளே, சின்ன பசங்கக்கா அதுங்கெல்லாம். ஓடி நீ எல்லாத்தையும் விளையாட்டா எடுத்துக்கிற. எனக்கு பழி வைக்கிற நெருப்பை கட்டின மாதிரி இருக்கு. ஏதாவது பிரச்சனையை வலிச்சிட்டு வந்து விட்டுருவாளோன்னு பயமா இருக்கு. ஏற்கனவே என் மாமியார அவளை இல்லாத பொல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு அவ்வளோ சாபத்தை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவளும் அதுக்கேற்ற மாதிரி எதையாவது பண்ணி தொலைச்சிட்டான்னா அவ்வளோதான்டி, ரொம்ப கஷ்டமாயிரும்.
விடுக்கா, அப்படியெல்லாம் பேசாத. உங்க பொண்ணு நல்ல பொண்ணு தான்க்கா, அவ எந்த பிரச்சனையும் இழுத்துட்டு வந்து விட மாட்டான். அதுவும் இல்லாம நேற்று எங்க வீட்டில் தானே இருந்தாங்க பசங்க, ரொம்ப டீசெண்டாக தான் பேசிக்கிட்டாங்கக்கா.
பசங்க நல்ல பசங்க தான். ஆனால் பசங்களோட வயசு ரொம்ப கோளாறான வயசு, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இதில் இந்த ஃப்ளேம்ஸ் எல்லாம் வேற பார்த்துட்டேன்னா எனக்கு இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
எந்த காலமா இருந்தாலும் பெற்றவங்களோட மைண்ட் செட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குல்ல. பசங்க ஒரு வயசுக்கு வந்துட்டா அப்படியே அவ்வளோதான் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பா அந்த 15-16 வயசு வந்துருச்சுன்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான், கை காலில் சுடு தண்ணி கொட்டின மாதிரி கூட துள்ளிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படி தாண்டி இருக்கும். புள்ளைய பெற்றுப்பாரு, அதுக்கப்புறம் தெரியும் உனக்கும்.
என்னமோக்கா, என் புள்ளையெல்லாம் நான் ஃப்ரீயாக வளர்ப்பேங்க்கா. நான் அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரிக்டாகவே இருக்க மாட்டேன். சின்ன வயசுலேயே love பண்ணுறியா பண்ணிட்டு போ, பார்த்து பண்ணுன்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான்.
சொல்லுவடி அம்மா சொல்லுவேன், பார்க்க தானே போகிறேன் எல்லாத்தையும் பார்க்குறேன்.
பாருங்க, யாரு வேணாண்ணா. சரிக்கா, நான் தெரியாம தான் கேட்குறேன். அப்படியே சத்யாவும் தினேஷும் love பண்ணாதான் என்ன? தினேஷும் நல்ல பையன் தானே, அதுவும் இல்லாமல் பத்து மாமாவோட பையன் தானே. ஏன் உங்களுக்கு அவங்க வீட்டில் சம்மதம் வச்சுக்கிறதுல விருப்பம் இல்லையா என்ன?
அப்படியெல்லாம் இல்லடி, எனக்கு ஓகே தான். பத்து மாமா வீட்டில் சம்மதம் வச்சுக்கிறதுக்கு யாருக்கு தாண்டி விருப்பம் இருக்காது. அதுவும் இல்லாமல் சத்யா அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் அவள் லைஃப் செட்டில் ஆகிடும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு என்னென்னா பசங்க நல்லா படிக்கணும், அந்த பையனும் படித்து நல்லா பெரிய ஆளாக வரணும். முதல்ல 2 பேரும் love பண்ணுறாங்களான்னு தெரியாது. அப்படியே ஏதாவது இருந்தாலும் அதை இப்போதைக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா படிக்கிறாங்கல்ல, படிக்கிறத மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதை தாண்டி வேறு எதையாவது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வையேன், அவ்வளோதாண்டி பேர் நாறிடும். என் மாமியார் கண்டிப்பாக நாரடிச்சிருவாங்க.
அது என்னமோ சரிதான். உன் மாமியார் இந்த மாதிரி விஷயம் கிடைக்குமான்னு தானே நாங்கள் தொங்க போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ பசங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் பார்த்துக்கிறேன்.
ம் சரிடி, நான் கூட அவள் ஈவினிங் வந்ததும் அவளை உட்கார வச்சு பேசிடலாமான்னு கூட எனக்கு தோணுது. கொஞ்சம் பக்குவமாக எடுத்து சொல்லிட்டு, எதுவும் வேணாமா, அப்படியே ஏதாவது இருந்தாலும் எதுவும் வேணாமா, காலேஜ் படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அடக்க உடக்கமாக இருமா அப்படின்னு அவகிட்ட பேசலான்னு இருக்கேன்.
சரிங்கக்கா, பார்த்து பக்குவமாக பேசுறீங்க. மிரட்டுற மாதிரிலாம் எதுவும் பேசுறாதீங்கக்கா.
இல்லடி இல்லடி, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், பக்குவமாக பேசிடுறேன்.
சரிக்கா, இப்போ மனக்கவலையெல்லாம் போயிடுச்சா?
ஆ பாதி போயிடுச்சுடி. சாயங்காலம் என் பொண்ணுக்கிட்ட பேசிட்டுன்னு வையேன், மீதியும் போயிடும்.
அவ்வளோதான், ஃப்ரீயாக விடுங்க.
பிரச்சனைன்னு இருந்தால் உண்மையிலேயே யார்கிட்டயாவது மனசை விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். உன்கிட்ட பேசுனதும் அப்படியே மனசெல்லாம் லைட் ஆயிடுச்சுடி எனக்கு.
ஆகாதான் பின்ன, அதுக்கு தான் நான் ஜூலி வேணுங்கிறது.
அதுவும் சரிதான். சரிடி ஜூலி, உன் மனசுல நிறைய பிரச்சனை இருக்குல்ல, அது உன் மாமியார்கிட்ட உட்காந்து பேச வேண்டியதானே, உனக்கும் மனசுல இருக்கிறதெல்லாம் ஃப்ரீ ஆயிடும்ல.
பாத்தீங்களா, ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டருக்கே ஊசி போடுறீங்க நீங்க. நான் போய் அந்த கேள்விக்கிட்ட பேசணுமா? அதுகிட்ட நான் போய் பேசணும்னு வைங்க மனசு விட்டு, அவ்வளோதான். முதல்ல மனசு விட்டு பேசுறதுக்கு அது என் கூட உக்காரணும். அது உக்காந்துச்சுனாலே பெரிய விஷயம். பேச ஆரம்பிச்சுன்னு வைங்க, எதை என்னை கொண்டு அடிக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி பேச்சு பேசி என்னை அடிச்சு துரத்தும்.
இப்போ மனம் விட்டு பேசுறதெல்லாம் பிடிச்சவங்க கிட்ட தான் பண்ண முடியுங்கிறத சொல்லு.
ஆமாம்மா, பிடிக்காதவங்கள உட்கார வச்சு பேசணும்னு வைங்க, அவ்வளோதான், நம்மள பரலோகம் அனுப்பிடுவாங்க.